Hello friends, welcome to Chettinadu Ammani channel. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? எல்லோரும் சந்தோஷமாகவும் ஆரோக்கியமாகவும் இருப்பீங்கன்னு நான் நம்புகிறேன். இன்றைக்கி நான் பார்க்க போகிற பதிவு என்ன அப்படின்னா, கருமாரி அம்மனுக்கு அழகாக இன்றைக்கி வஸ்திரம் வந்து நானே தச்சு இன்றைக்கி அம்பாளுக்கு அழகாக கட்டி விட்டு பூஜைகள் செஞ்சேன். அதோட வீடியோ தான் கொடுத்துருக்கேன். கண்டிப்பாக இந்த பதிவு உங்கள் எல்லாருக்குமே பிடிக்கும். பிடிச்சிருந்தது அப்படின்னா செட்டிநாடு அம்மணி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல்லைக்கானை கிளிக் பண்ணிவிட்டு உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலிக்கும் ஷேர் பண்ணுங்கள். வீடியோ பார்க்குற எல்லாரும் கண்டிப்பாக ஒரு லைக் கொடுங்க. ஓகே, வாங்க இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போக ஆரம்பிக்கலாம். இப்போ எங்கிட்ட பார்த்தீங்க அப்படின்னா ரெண்டு வந்து ப்ளவுஸ் பிட்டு இருந்தது. இந்த பட்டு துணின்னு சொல்லுவோம்ல, அது மாதிரி. இப்போ நம்ம வீட்டில் வந்து தேவையில்லாத அந்த ப்ளவுஸ் எல்லாம் வந்து நம்மளுக்கு சில இது வந்து துணி வந்து ரொம்ப கம்மியாக இருக்கும். சில ப்ளவுஸ் வந்து தேவையில்லை அப்படின்னு சொல்லிட்டு கட் பண்ணி வச்சுருப்போம் இல்லையா, அதெல்லாம் வேஸ்ட் பண்ணாமல் இது மாதிரி அழகாக வந்து தெய்வங்களுக்கு அழகழகாக ட்ரெஸ் தைச்சி நம்மளே வந்து போடலாம். ரொம்ப சூப்பராக வந்து தைச்சிருந்தேன். அப்படியே வீடியோவை பார்த்துட்டே வாங்க. இப்போ பார்த்தீங்கன்னா நான் ஏற்கனவே கடையில் வாங்கின அந்த வஸ்திரத்தை வச்சு ஃபஸ்ட்டு நான் அளவு எடுத்துக்கிட்டேன். அது ரொம்ப குட்டி வஸ்திரம் தான், இருந்தாலும் நான் இன்னுமே வந்து கொஞ்சம் பெருசாக அம்மாவை கருமாரி அம்மனுக்கு ரொம்ப கரெக்டாக இருக்கிற மாதிரி நம்ம கோவில்ல எல்லாம் கட்டியிருப்பாங்கல்ல அது மாதிரி தைக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு கரெக்டாக துணி வந்து அளவெடுத்து கட் பண்ணிக்கிட்டேன். பார்ட்ரு வந்து ஃபுல்லாக இருந்தது. ஏன்னா அந்த ப்ளவுஸில் வந்து பார்ட்ரு வந்து பெருசாக இருக்கும் இல்லையா, நான் வந்து கொஞ்சம் ஒரு பாதி அளவுக்கு தான் எடுத்துக்கிட்டேன். ஏன்னா அந்த நம்ம அளவெடுத்த அந்த வஸ்திரத்தோட அளவே வந்து பார்டரே இருந்தது. அதனால் நம்மளுக்கு அதை மட்டும் வச்சு நம்ம கட் பண்ணி தைச்சோம் அப்படின்னா ஃபுல்லாக பார்டராகவே தெரியும். கரெக்டாக அது வந்து அந்த பட்டு சேரீ மாதிரி அது தெரியாது. அதனால் பார்த்தீங்க அப்படின்னா பாதி அளவு மட்டும் கட் பண்ணி எடுத்துட்டு ஃபஸ்ட்டு வந்து மடித்து தைச்சிக்கிட்டேன். கீழே கீழே தைச்சிட்டு அதுக்கப்புறம் நான் வந்து நீட்டாக வந்து குட்டி குட்டியாக ப்ரில் வச்சு தைக்க ஆரம்பித்தேன். அந்த ஃப்ளீட்டு பார்த்தீங்க அப்படின்னா சின்ன சின்னதாக அழகாக நம்ம வச்சுட்டு வந்தோம் அப்படின்னா பார்க்குறக்கு ரொம்ப ரொம்ப அழகாக இருக்கும். அப்படியே வந்து ஒரு குட்டி பாவாடை தைச்சது மாதிரி ஒரு ஃபீல் இருந்ததுங்க. ரொம்ப அழகாக இருந்தது. இந்த வீடியோ பார்த்துட்டு உங்களுடைய கமெண்ட்ஸை எனக்கு கண்டிப்பாக எல்லாருமே கொடுங்க. அப்படியே பார்த்தீங்கன்னா தத்ரூபமாக வந்து அம்பாள் வந்து கருமாரியம்மன் நம்ம வீட்டில் அமர்ந்திருந்தது போல் இருந்ததுங்க. அதுவும் பார்த்தீங்கன்னா இன்றைக்கி வந்து அந்த கற்பக விருட்சக மரம் வேற இன்றைக்கி ட்ராயிங் பண்ணியிருந்தேன் நான் பூஜை அறையில். அதுக்கு கீழே நான் வந்து அம்பாளை வச்சு இன்றைக்கி பூஜை பண்ணினேன். அப்படியே வந்து அந்த மரத்துக்கு கீழே அம்பாள் உட்கார்ந்துருக்கிற அந்த கண்கொள்ளா காட்சியை பார்க்குறக்கு 1000 கண்கள் இருந்தாலும் பத்தாது. அவ்வளோ ஒரு தெய்வீகம், அவ்வளோ ஒரு தெய்வ கடாட்சம் அந்த இடத்துல தெய்வ சக்தி அப்படியே நிறைஞ்சு போச்சுங்க. அப்படியே கண்கொள்ளா காட்சியாக இருந்தது. நீங்கள் அப்படியே வீடியோவை வந்து பார்த்துட்டே வாங்க. அந்த மரத்துக்கு கீழே இத்தனை நாள் நான் வந்து சும்மா தான் வச்சு டேபிளில் வச்சு பூஜை பண்ணேன். இன்றைக்கி அந்த கற்பக விருட்சக மரமும் இன்றைக்கி வந்து ட்ராயிங் பண்ணியிருந்தேன் இல்லையா, அதுக்கு கீழே உட்கார்ந்த உடனே அப்படியே வந்து அம்பாள் வந்து ஒரு வேப்ப மரத்து அடியில் வந்து அப்படியே தத்ரூபமாக உட்காந்துருந்தா எப்படி இருக்கும், அப்படி இருந்ததுங்க. இப்போ அழகாக வந்து கவுன் தைச்சிட்டேன். கீழே வந்து கட்டுறதுக்கு அளவாக ப்ரில் வச்சு தைச்சி முடிச்சிட்டேன். இது வந்து இப்போ இந்த அளந்த துணியை விட நான் வந்து கொஞ்சம் அளவு வந்து அதிகமாக தான் வச்சுருக்கேன். ஏன் அப்படின்னா இது வந்து கொஞ்சம் பத்தாத மாதிரி தான் இருந்தது. இது வந்து சிலை வந்து பெரிய சிலை இல்லையா, குட்டி குட்டி சிலைகளுக்கு அது வந்து கட்டுறதுக்கு நல்லாயிருக்கும். இது வந்து பெரிய சிலைனால அதுக்கு தகுந்த மாதிரி நான் வந்து அளவு எடுத்துக்கிட்டேன். எல்லாமே ஒரு மனப்பாட கணக்கு தான். இவ்வளோ தான் வேணும் அப்படிங்கிற ஒரு அளவெல்லாம் வந்து அக்யூரேட்டெல்லாம் எடுக்கலை. அந்த கண்ணுக்கு நம்மளுக்கு எந்த அளவு தோணுதோ அந்த அளவு வச்சு தான் எடுத்தேன். அப்படியே கச்சிதமாக இருந்தது எங்கள் அம்பாளுக்கு. இப்போ கீழே உள்ள கவுன் தைச்சி முடிச்சுட்டேன். அதுக்கப்புறம் மேலே வந்து அப்படியே அந்த கழுத்தில் போடுவோமில்ல, அந்த மாறாப்புன்னு சொல்லுவோம்ல, அதுவுமே நீட்டாக அந்த பட்டு கிளாத்லேயே தைச்சி முடிச்சுட்டேன். அந்த பார்டர்லேயே தைச்சிருக்கேன் அது. அதுக்கப்புறம் இது வந்து கயிறு, அதில் வந்து துணியிலே வந்து எக்ஸ்ட்ரா கொஞ்சம் கட் பண்ணிவிட்டு ரெண்டு பக்கமும் நல்லா வந்து உருட்டி மடித்து அடிச்சுக்கிறேன். ஏன்னா இது கட்டுறதுக்கு ரொம்ப நல்லாயிருக்கும் அப்படிங்கிறதுக்கு வேண்டி உருட்டி தைச்சிக்கிட்டேன். இப்போ வந்து ஃபஸ்ட்டு வந்து அந்த மாறாப்பை வந்து உள்பக்கமாக வச்சுட்டு அதுக்கப்புறம் அந்த கயிறை வச்சு அப்படியே நம்ம தைச்சோம் அப்படின்னா அவ்வளவு சூப்பராக இருக்குதுங்க. நம்ம வீட்லேயும் பார்த்தீங்க அப்படின்னா இது மாதிரி ப்ளவுஸ் எல்லாம் நிறைய வச்சுருப்போம். பிட்டு ப்ளவுஸ் எல்லாம் இருக்கும். இப்போ ஒரு ஒரு கோவிலுக்கு போகிறோம், இல்லை ஒரு சுமங்கலி பூஜை பண்ணுறாங்க அப்படின்னா இது மாதிரி பிட்டு துணியெல்லாம் எடுத்து எடுத்து கொடுப்பாங்க இல்லையா. பெரும்பாலும் வந்து பட்டு துணி யாரும் கொடுக்க மாட்டாங்க. இருந்தாலுமே பார்த்தீங்க அப்படின்னா இந்த நம்ம ப்ளவுஸு பட்டு துணியிலேருந்து கட் பண்ணக்கூடிய அந்த ப்ளவுஸ் எல்லாம் வந்து இருந்தது அப்படின்னா அதை வேஸ்ட்டு பண்ணாமல் இது மாதிரி மடித்து வச்சுக்கிட்டோம் அப்படின்னா கலர் கலராக அம்பாளுக்கு வந்து எல்லா தெய்வங்களுக்கும் ஒரே கலர்லேயும் ட்ரெஸ் தைச்சி போடலாம். இல்லை அப்படின்னா கலர் கலராக வந்து தைச்சி போடலாம். நான் இப்போ வந்து blue colour and maroon colour எடுத்திருந்தேன். ஆனால் இப்போக்கி நான் மெரூன் கலர் மட்டும்தான் தைச்சிருக்கேன். அடுத்து நான் வந்து ப்ளூ கலர் தைக்கும்போது வீடியோ கொடுக்குறேன். இன்னுமே கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக அதுவுமே தைக்கணும் அப்படின்னு நினச்சிட்டு இருக்கிறேன். யோசித்து நம்மளாக வந்து க்ரியேட்டிவ் பண்ணுறது தானே இல்லையா, அப்படி தான் நினச்சிருக்கேன். இப்போ பாருங்கள் எவ்வளோ அழகாக இருக்குது அப்படின்ட்டு. இப்போ கருமாரியம்மனை எடுத்து வச்சுட்டேன். வச்சுட்டு இது வந்து பார்த்திங்கன்னா நானே சும்மா கையில் இதுவுமே வந்து அந்த ப்ளவுஸில் உள்ள துணி தான். இதெல்லாம் கட்டி ஒரு 2 வருஷம் இருக்குங்க. சும்மா பின்னில் தான் மடித்து அப்படியே ஊக்கில் குத்தி தான் அப்படியே நான் கட்டி விட்டுருந்தேன். அதுவே வந்து வஸ்திரம் ரொம்ப அழகாக இருந்தது அப்போ கட்டி விட்டது. அப்பப்போ வெள்ளிக்கிழமை எடுத்து அப்படி துவைச்சி காய வச்சு மறுபடியும் எடுத்து கட்டி விட்டுருவேன். இப்போ வந்து அம்பாளுக்கு ரொம்ப அழகாக சூப்பராக அப்படியே வந்து பார்க்குறக்கே வந்து லட்சம் கண்கள் கோடி கண்கள் இருந்தாலும் பத்தாது, அவ்வளோ ஒரு அழகுங்க.
இதை ஏன் நான் இவ்வளோ ஹாப்பியாக சொல்கிறேன் அப்படின்னா, அந்த சிலையோட அழகு அப்படியே தத்ரூபமாக தெய்வம் வந்து அப்படியே மரத்துக்கு அடியில் இருக்கிற மாதிரி இருந்ததுங்க. அப்படியே கண்கொள்ளா காட்சியாக இருந்ததுங்க. இதை நான் வந்து திரும்ப திரும்ப சொல்கிறேன்னு நீங்கள் யோசிக்காதீங்க, அப்படி தான் இருந்தது. பாருங்கள், வஸ்திரம் கட்டினோன்னே அம்பாள் எவ்வளோ அழகாக இருக்கிறாங்க அப்படின்னு. ஒரு சிஸ்டர் கமெண்ட்ஸில் ஏற்கனவே கேட்டிருந்தாங்க, பூஜை டூர் வீடியோ கொடுக்கையிலேயோ எப்போவோ கேட்டிருந்தாங்க, கருமாரி அம்மன்லாம் வீட்டில் வச்சு நம்ம கும்பிடலாமா அப்படின்னு சொல்லி கேட்டிருந்தீங்க. தாராளமாக கும்பிடலாம். எல்லா தெய்வமுமே ஒரு தெய்வங்கள் தான். நம்ம பேர்கள் தான் வேறு வேறையாக வச்சுக்கிறோமே தவிர தெய்வம்ங்கிறது ஒன்று தான். அதனால் எல்லா தெய்வங்களையும் நம்ம வச்சு வழிபடலாம். ஒவ்வொரு வெள்ளி செவ்வாய் நாட்களில் கருமாரியம்மனுக்கு அழகாக வந்து அபிஷேகம் செஞ்சு இது மாதிரி அழகாக விதவிதமான வஸ்திரங்கள் கட்டி நம்ம வீட்டில் என்ன நெய்வேத்தியம் இருக்குதோ இதுக்காக நம்ம அதிக செலவு பண்ணணும் தேவையில்லை. ஒரு தீபம் ஏற்றி நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய நெய்வேத்தியத்தை வச்சு அம்பாளுக்கு ஒரு பூ வச்சு விட்டுட்டு வேப்பந்தழை இருந்ததுன்னா பறித்து வைக்கலாம். வச்சுட்டு நீங்கள் வந்து நெய்வேத்தியம் வச்சு அப்படியே ஒரு தீபதூபம் காட்டினீங்கன்னாவே போதும். இதுக்கெல்லாம் ரொம்ப கஷ்டப்பட வேண்டியதுங்கிறது கிடையவே கிடையாது. அப்படியே வந்து பார்த்தீங்க அப்படின்னா அம்பாள் அப்படியே தத்ரூபமாக உங்கள் வீட்டில் வந்து உட்காருவாங்க. நீங்கள் கேட்குற அத்தனை வரங்களையும் உங்களுக்கு வந்து அள்ளி கொடுப்பாங்க. இப்போ அம்பாளுக்கு அழகாக வஸ்திரம் கட்டி விட்டுட்டேன். அந்த போட்டிருந்த அந்த தாலியில் வந்து மஞ்சள் கொம்பு கட்டியிருந்தேன். அதுவுமே ஒரு மாதிரி பூச்சி பிடிச்ச மாதிரி ஹோல்ஸ் ஹோல்ஸாக இருந்துருது. சரி, அதெல்லாம் மாற்றிட்டு புது மஞ்சள் கொம்பு கட்டி விட்டு அம்பாளுக்கு போட்டு விட்டுருக்கிறேன். போட்டுட்டு வளையல் மாலையும் போட்டு விட்டுருக்கேன். போட்டுட்டு பார்த்தீங்க அப்படின்னா அப்படியே வந்து உதிரி பூக்களை போட்டு விட்டு அட்சதை போட்டு விட்டு இப்போ வந்து அப்படியே தூபம் காட்டிக்கலாம். இன்றைக்கி இந்த கற்பக விருட்சகம் மரம் வரைஞ்சி நான் ஃபுல் வீடியோவாக கொடுத்துருந்தேன்ல, நிறைய கமெண்ட்ஸ், அவ்வளோ ஒரு பாசிட்டிவ் கமெண்ட்ஸுங்க. எல்லாருக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி. ஏன் இத்தனை நாள் நான் வரையலை அப்படிங்கிறது இந்த வீடியோ இந்த அம்பாளுக்கு வந்து அலங்காரம் பண்ணி வச்சதுக்கப்புறம் தான் யோசித்தேன். ஏன்னா அவ்வளோ ஒரு அழகுங்க. அப்படியே பூஜை அறையிலேயே நான் உட்காந்துக்கலாம் போல் இருந்தது. அப்படியே பார்த்துக்கிட்டே அம்பாளை அவங்களுக்கு முன்னாடியே உட்காந்துக்கலாம் அப்படிங்கிற மாதிரி தான் இருந்தது. அவ்வளோ ஒரு சூப்பராக இருந்தது. அந்த மரத்துக்கும் கீழே அம்பாள் இருக்கிறக்கும் அவங்களுக்கு போட்ட அந்த வஸ்திரமும் அவ்வளவோ சூப்பருங்க. உங்களுக்கே பாருங்கள், அப்படி தான் தோணுன்னு நான் நினைக்கிறேன். என்ன தோணுனாலும் சரி, ஏதாவது நீங்கள் சொல்கிறதா இருந்தாலும் எனக்கு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள், நான் அதை தெரிஞ்சுக்கிறேன். இப்போ அம்பாளுக்கு அப்படியே தீப ஆரத்தி எடுத்து முடிச்சிட்டேன். இந்த தெய்வம் எல்லார் வீட்லேயும் எல்லா செல்வங்களையும் கொடுக்கணும். எல்லார் வீட்லேயும் சந்தோஷத்தையும் ஆரோக்கியத்தையும் எல்லா செல்வ வளங்களும் நிறைஞ்சு இருக்க இந்த அம்பாள் வந்து அருள் புரியட்டும் அப்படின்னு நானும் மனதார வேண்டி இந்த வீடியோவை நான் முடிச்சுக்கிறேன். கண்டிப்பாக இந்த பதிவு உங்கள் எல்லாருக்குமே பிடிக்கும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். பிடிச்சிருந்தது அப்படின்னா செட்டிநாடு அம்மணி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல்லைக்கானை கிளிக் பண்ணிவிட்டு உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலிக்கும் ஷேர் பண்ணுங்கள். வீடியோ பார்க்குற எல்லாரும் கண்டிப்பாக ஒரு லைக் கொடுங்க. இந்த வீடியோ எப்படி இருந்தது அப்படிங்கிறத பற்றி உங்களுடைய கமெண்ட்ஸில் எனக்கு கண்டிப்பாக நீங்கள் கொடுக்கணும். நான் அதை எதிர்பார்ப்பேன்.
நிறைய சிஸ்டர் வந்து என்னோடய பேரை மென்ஷன் பண்ணுங்க அப்படின்னு சொல்லியிருந்தீங்க. நான் அடுத்த பதிவில் கண்டிப்பாக உங்களுக்கு உங்களுடைய நேம் எல்லாமே நான் மென்ஷன் பண்ணுறேன். சாரி, சொல்லலைன்னு வருத்தப்பட்டுக்காதீங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், thanks for வாட்சிங். நன்றி, வணக்கம். அனைவருக்கும் நல்லதே நடக்கும்.